Hi friends, welcome to my Vanitha Kitchen's vlog. இன்னைக்கு வீடியோவில் ஒரு பாக்கெட் சேமியாவும் மூணு முட்டையும் வச்சு நல்ல ஒரு டேஸ்டியான ஒரு டிஃபன் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஈஸி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் நெய் விட்டுட்டு அதில் நம்ம எடுத்துருக்கிற சேமியாவை லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாங்க. இது வறுத்த சேமியாவாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வறுத்துட்டு செய்யும் போது நமக்கு உதிரி உதிரியாக கிடைக்குங்க. ரொம்ப வறுக்காம இந்த அளவுக்கு லைட்டாக கலர் மாறுனா போதுங்க. இப்போ வந்து இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கலாங்க. இது டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரியாணி சாப்பிட்டா உங்களுக்கு எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் ஒரு வாட்டி இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம எடுத்துருக்கிற மூணு முட்டையும் உடச்சி ஊற்றிக்கலாம். நீங்கள் முட்டையோட அளவு குறைச்சி கூட சேர்த்துக்கலாங்க. ஒரு பேக்கெட்டுக்கு ரெண்டு முட்டை கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்னைக்கு மூணு முட்டை அளவு எடுத்திருக்கேங்க. நீங்கள் எந்த அளவில் செய்யும் போது தாராளமாக இதில் மூணு பேர் கூட சாப்பிட்லாங்க. இப்போ இந்த முட்டைக்கு ரெண்டு சிட்டிகை மஞ்சள் தூளுங்க, கால் டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பெருசு பெருசாக இல்லாமல் சின்னதாக இருக்கிற மாதிரி நல்லா வந்து கொத்தி விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது வந்து தனியாக வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதில் மூணு பட்டையும் ரெண்டு லவங்கம் ரெண்டு பிரியாணி இலைங்க, அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துட்டு இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. கூட ரெண்டு பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு ரெண்டு பச்சை மிளகா இந்த மாதிரி மீடியமான சைஸில் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்தீங்கன்னா காரம் கரெக்டாக இருக்குங்க. இது நல்லா இது வதங்கிட்டு இது கூட ஒரு மீடியமான சைஸில் தக்காளி பழம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போய் வெந்து வந்ததும் இப்போ இது கூட ஒரு பெரிய கேரட் மட்டும் கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பீன்ஸ், பச்சை பட்டாணி இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாங்க. நான் வந்து வெறும் கேரட் மட்டும் தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ வந்து ஒரு பேக்கெட் சேமியாவுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. அதாவது ஒரு கப் தண்ணி ஊற்றுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ கொஞ்சமாக மல்லித்தழைலாம் சேர்த்து மூடி போட்டு மூடிடலாங்க. தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க.
நல்லா கொதி வந்ததும் இது கூட வந்து சேமியா சேர்த்துடலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ வறுத்து வச்சிருந்த சேமியாவை இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. இப்போ பார்க்குறதுக்கு உங்களுக்கு தண்ணி வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. ஆனால் இதுதாங்க கரெக்டான அளவு. அதாவது ஒரு பாக்கெட் சேமியாவுக்கு இரநூத்தம்பது எம்எல் தண்ணின்றது கரெக்டான அளவுங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு லிட்டு போட்டு மூடிடுங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. இந்த அளவில் நீங்கள் வச்சு செய்யும்போது அப்போதாங்க சேமியா வந்து நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கு டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சேமியா ரெடி ஆயிடுச்சு பாருங்க. இதோட ஒன்று ஒட்டாம தனித்தனியாக உதிரி உதிரியாக இருக்குங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுடலாங்க. நல்லா பொல பொலன்னு எப்படி இருக்கு பாருங்க. இப்போ இது கூட நம்ம பொரிச்சு வச்ச முட்டையை சேர்த்துடலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதோட வாசனையும் டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இதை நீங்கள் ஸ்கூலுக்கு கூட லஞ்சுக்கு கொடுத்து விடலாம். அதில் கவுச்சி ஸ்மெல்லாம் எதுவுமே வராதுங்க. ஏன்னா முட்டையில வந்து மஞ்சத்தூள் போட்டனால கவுச்சிலாம் இருக்காது. வாசனைக்கு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை தூவி கலந்து இறக்கிட்டோம்னா நம்மளோட முட்டை சேமியா ரெடிங்க. இப்போ நம்ம இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான அதே சமயம் செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய இந்த முட்டை சேமியாவை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.